இன்றைய நாளிலும் நாம சபைகளுக்கு ஆலோசனையில அஹ் தேவனோடு உறவாடுதல் அப்படிங்கிற புத்தகத்துல ப பதிமூணாவது அதிகாரம் தான் இன்னைக்கு நாளிலும் நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னதாக நம்ம ஒரு வசனம், யோவான் பதினேழு மூணு, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த வேத வசனத்துல நம்ம தேவனை ஏசப்பாவை நம்ம அறிவது நித்திய ஜீவன் அப்படிங்கிற அஹ் வாக்கியத்தை நம்ம வாசிச்சோம். இந்த வார்த்தையில நமக்கான நமக்குள்ள எழும்புற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவு நம்மளோட சொந்த அனுபவமா அனுபவத்துல நம்ம எப்படி கண்டுக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல இதுல இந்த வேத வாக்கியத்துல எழும்பக்கூடிய ஒரு கேள்வி. நம்மளுடைய சொந்த அனுபவமா இயேசு அப்பாவை பற்றி நம்ம அறிஞ்சுக்கணும்னா நம்ம முதல்ல என்ன படி என்னத்தை கத்துக்கணும் அப்படின்னா, வேதாகமத்தை படிப்பதன் மூலமாக நம்ம தேவனை என்ன பண்ணலாம் அப்படின்னா சொந்த அனுபவமாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா வேதாகமம் உண்மையான ஒரு சம்பூரண உண்மை நிறைந்ததொரு புத்தகம் அப்படின்னு சொல்றோம். நம்ம அறிவை பெருக்கிக்க வேணும் அப்படின்னா நம்ம முதல்ல ஆஹ் உலக பிரகாரமான கல்வி எவ்வளவு பெற்றிருந்தாலும் அந்த உலக பிரகாரமான கல்வி பெருமை தரக்கூடிய அறிவா இருந்தாலும் நம்ம முதலிடம் ஏ எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா வேதாகமத்துக்கு தான் முதலிடம் கொடுக்கணும்னு அம்மையார் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. அந்த வேதாகமத்துலதான் யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தேவனையும் நம்மளுடைய நம்முடைய சிருஷ்டிகரை பத்தின காரியங்களும் நமது இரட்சகர் பற்றிய கருத்துக்களும் தான் எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேதாகமத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல இப்ப எந்த புத்தகத்துக்கு முதலிடம் கொடுக்கணும்னா வேதாகமத்துக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுமே யாரை போல இருக்கணும் அப்படின்னா சிருஷ்டிகரை போலவே தனித்துவம் உள்ளவராகவும் சிந்தித்து செயலாற்றக்கூடிய திறன் உள்ள உடையவராகவும் தேவன் நம்மளை படைச்சிருக்கிறாங்க. அப்ப அப்படியேப்பட்ட தேவனை நம்ம வந்து அறிஞ்சுக்கணும்னா வேதாகமத்துக்கு நம்ம வந்து முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். தேவன் மனிதனுக்காக வைத்திருக்கக்கூடிய குறிக்கோள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய இதயத்துல நம்மளுடைய மனசு வந்து நம்ம வந்து எப்படியேப்பட்ட நோக்கத்தை அடையணும்னு நம்ம நினைச்சிருக்கோமோ அதை விட அதிகமான உயரத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு தேவன் நமக்கான குறிக்கோள்களை படைத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி காரியமே எதுலதான் இருக்கு அப்படின்னா வேதாகமத்துலதான் இருக்கு. அப்ப நம்ம தேவனை வந்து அறிஞ்சிருக்கிற வேண்டிய விதத்துல நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? அவர் விரும்புற வகையில நம்மளுடைய அனுதின வாழ்க்கை தினசரி வாழ்க்கையில நாம வந்து ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட நம்ம பாடம் கத்துக்கிறோமா அப்படிங்கிற காரியத்தை நம்ம எதன் மூலமா தான் கத்துக்க முடியும் அப்படின்னா அனுதினமும் அவரோட நம்ம உட்கார்ந்து வேதத்தை தியானிக்கும் போது அவருடைய வார்த்தையை கத்துக்கும் போதுதான் அது உணர முடியும்.
பரலோக தகப்பனோடு நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, அந்தரங்க ஜெபத்தில் நம்ம வந்து அனுதினமும் ஒரு நாள் கூட தவறாம நம்ம வந்து அஹ் அவரோட நம்ம தொடர்புல இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்மளை நாமளே ஆராயணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் நம்ம தீர்க்க தரிசனங்களை அஹ் படிச்சு தீர்க்க தரிசனங்கள்ல ஏசப்பாவை எங்க எப்படி நம்ம தீர்க்க தரிசன வார்த்தைகள் அவரை ஒப்பிட்டு பார்க்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கைய தீர்க்க தீர்க்க தரிசனங்களோடு ஆஹ் அவர் உவமைகளோடும் சரி தீர்க்க தரிசனங்களோடும் சரி ஏசப்பா தன்னை வந்து ஒப்பிட்டு கூறுவதை நம்ம வந்து எதில தான் பார்க்க முடியும் அப்படின்னா ஆஹ் வேதத்துலதான் பார்க்க முடியும். உதாரணமா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னை பற்றி எழுதியிருக்கிறது, என்னை குறித்து சாட்சி பகர்கிறது, இப்படிப்பட்ட வாக்கிய வார்த்தைகளை வந்து ஏசப்பா வந்து பயன்படுத்துகிற அந்த வாக்கியம் வந்து திரும்ப திரும்ப அவர் வந்து தீர் தீர்க்க தரிசனங்களோடு தான் அவர் ஒப்பிட்டு பார்க்கிற ஒப்பிட்டு சொல்லுவாரு. இப்படிப்பட்ட காரியம் இந்த சாட்சி பகரக்கூடிய இந்த புத்தகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா வேதாகமம் தான். இதை நாம படிக்கும் போதும் அந்த படிக்கிற வார்த்தையே அவர் சொல்லுகிற அந்த வசனத்தை நமக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதும் நாமளா இருக்கட்டும் இல்ல வேற எந்த ஆத்மாவா இருந்தாலும் என்ன ஆகாது அப்படின்னா தொலைந்து போகாது அஹ் அப்படின்னு சொல்லி அம்மையார் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. அப்ப வேதத்தை நம்ம வந்து தினசரி வாழ்க்கையில நம்ம அனுதினமும் அந்தரங்க ஜெபம் நம்ம கிட்ட காணப்படணும். தேவனோடு அனுதினமும் அவருடைய வார்த்தையை நம்ம வந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாம அவரோட தீர்க்க தரிசன வா வார்த்தைகளை வந்து நம்ம ஒப்பிட்டு தியானிக்கும் போது நாம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதும் நாம என்ன பண்ண மாட்டோம், தொலைந்து போக மாட்டோம். வேற எந்த ஆத்துமாவை நம்ம கொண்டு வருவதிலையும் நம்ம கிட்ட எந்த தொய்வும் ஏற்படாம அந்த ஆத்துமாவும் தொலைந்து போகாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு ஜீவன் தரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தா அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம். இந்த உலகத்தையே சிருஷ்டித்த அந்த வார்த்தை எங்க இருக்கு அப்படின்னா தேவ வசனத்துலதான் இருக்கு. இந்த வசனம் எப்படி இருக்குதுன்னா வெளிச்சம் தரக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய வார்த்தையா இருக்குது. இதன் மூலமாக தான் நம்ம என்னத்தை பெறலாம் அப்படின்னா ஜீவனை பெற முடியும். இந்த வார்த்தையை நம்ம வந்து தியானிக்கும் போது மட்டும்தான் நமக்கு என்ன வெளிச்சம் கிடைக்கும், ஆஹ் நமக்கு ஜீவன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய ஒவ்வொரு கட்டளையையும் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் அவருடைய சித்தத்தோடு கலந்து அதை நம்ம உபயோகப்படுத்தும் போது, நம்மளுடைய வாழ்க்கையில அதை அபியாசிக்கும் போது நமக்கு தேவனிடமிருந்து என்னத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா கிருபையையும் பலனையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பலனானது நம்ம நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா தேவனுடைய சாயல்ல நம்ம ஒரு புதிய மனுஷனாகவே ஆஹ் மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து எப்படி அனுதினமும் நம்மளோட வாழ்க்கையில வேதத்தை தியானிக்கணும், தீர்க்க தரிசனங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும், அவருடைய வெளிச்சத்துல அவருடைய அந்த நாம எப்போதுமே அவரோட அந்தரங்க தொடர்புல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் அவருடைய கா வாக்குத்தத்த வசனங்களுக்கும் தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கும் நம்மளை கீழ்ப்படுத்தும் போது நாம அவரோட எப்படி உறவுல இருப்போம்னா, நம்மளுடைய ஜெபத்துக்கு அவரை முன்னாடி நம்ம வைக்கும் போது நாம வந்து தேவனோட பேசுற அந்த காரியம் எப்படி இருக்குன்னா, ஒரு நண்பன் கிட்ட உரையாடுற போல இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவன் நமக்கு ஒரு நண்பனை போல ஆலோசனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு அம்மையார் இந்த நாளிலும் ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறாங்க. இந்த சபைகளுக்கு ஆலோசனை பகுதியை எடுக்க தேவன் கொடுத்த அந்த நல்ல வாய்ப்புக்காக தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றி. ஆமேன்.